Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள அலகு பயிற்சி 1 தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் 34 இருக்குது. இந்த அலகு பயிற்சியில் உள்ள பயிற்சி கணக்கு 1 தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். x² - 3x, y² + 4y மற்றும் -2, 5 ஆகிய வரிசை ஜோடிகள் சமம் எனில் x மற்றும் y காண்க. வரிசை ஜோடிகள் சமம் அப்படின்னு கொடுத்துட்டாலே ரொம்ப ஈஸி. இந்த ஜோடியும் இந்த ஜோடியும் வந்து சமமாக. அப்போ இது வந்து எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. x² - 3x, y² + 4y is equal to சமம் தானே, is equal to -2, 5. இதில் உள்ள ஃபஸ்ட்டில் உள்ளது இதில் உள்ள ஃபஸ்ட்டில் உள்ள உறுப்புக்கு வந்து சமமாக இருக்கும். சேமே இதில் ரெண்டாவது உள்ளது ரெண்டாவது உள்ளதுக்கு சமமாக இருக்கும். இது சமப்படுத்தி ஃபஸ்ட்டு வந்து ஒரு சமன்பாடு எழுதுமா? அப்படி எழுதுனா நம்ம ஈஸியாக வந்து என்ன செஞ்சிடலாம், எக்ஸ் ஒய் மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். x² - 3x is equal to -2. இதில் வந்து y² + 4y is equal to 5. ரெண்டு சமன்பாடு எழுதியாச்சு. இந்த ரெண்டு சமன்பாடையும் இப்போ வந்து நம்ம சால்வ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இப்போ x² - 3x, இந்த -2 இந்த சைடில் வந்துச்சுன்னா +2 ஆகும். +2 is equal to 0. சரியா? இங்கே வந்து y² + 4y, இந்த 5 இந்த சைடில் வந்துச்சுன்னா -5 ஆகும், is equal to 0. So அப்போ இதை வந்து நம்ம தீர்வு கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ 1 × 2 2. இதில் சென்டரில் உள்ள நம்பர் வந்து இந்த சைடில் போடணும், -3. சரியா? இப்போ வந்து பெருக்குனா மேலே உள்ள நம்பர் வரணும், கூட்டினா கீழே உள்ள நம்பர் கரெக்டாக வரணும். ஸோ இப்போ என்ன போடலாம், 1 2 2ன்னு சொல்லிட்டு போடலாமா? 1 2 2ன்னு போட்டிங்கன்னா எப்படி வரும்? இப்போ நம்ம கூட்டினாலும் அதே இது கரெக்டாக வரணும். சரி, அப்போ அதனால் மைனஸில் போட்டுருவோம் ரெண்டையுமே. ஸோ -2 -1 போட்டிங்கன்னா இதை கூட்டினீங்கன்னா -3 வரும், பெருக்குனீங்கனாலும் +2 வந்துடும். சரியா? 1 2 2 -2 மைனஸ் ப்ளஸ் வந்துடும். சரியா? அப்போ இதை வந்து x - 2 into x - 1 is equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இப்போ x - 2 is equal to 0, இதில் வந்து x - 1 is equal to 0. இதை வந்து வேறு ஒரு மெத்தடில், வேறு எந்த மெத்தட்லையும் நீங்கள் சால்வ் பண்ணி அதுக்குள்ளே எக்ஸ் மதிப்பை இப்படி கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. சரியா? நீங்கள் எந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த மெத்தட்லையும் கண்டுபிடிக்கலாம். இந்த மெத்தடில் கண்டுபிடிச்சாலும் ஈஸியாக இருக்கும். கரெக்டாக இது 1 × 2 பெருக்கி இதை போடணும். சென்டரில் உள்ளது அப்படி இங்கே எழுதிட்டு இது ரெண்டையும் பெருக்குனா மேலே உள்ளது வரணும், கூட்டினா கீழே உள்ள இந்த நம்பர் வரும். ஸோ அப்படி வர்ற மாதிரி உள்ளே இதை போடணும். சரியா? ஸோ போட்டால் நமக்கு இப்படி கிடைக்கும். ஸோ இப்போ x - 2 is equal to 0னா X is equal to இந்த -2 இந்த சைடில் போனால் +2 ஆகும். எக்ஸ் is equal 2ன்னு கிடைக்கும். X - 1 is equal to 0. அப்போ எக்ஸ் is equal to இந்த -1 இந்த சைடில் வந்தால் 1 வரும். இப்போ x is equal to 1. அப்போ எக்ஸோட மதிப்பு 2, 1.
இப்போ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிப்போமா? இதில் 1 இன்ட்டு -5, 1 இன்ட்டு இதில் வந்து 1 இன்ட்டு -5ன்னு போடுவோம், ஈக்குவல் டு -5. இப்போ சென்டரில் உள்ளதை இந்த சைடில் ஈக்குவல் போட்டு எழுதிக்கணும். ஈக்குவல் டு 4. பெருக்குனா மேலே உள்ளது வரணும், அதே நம்பரால் கூட்டினா கீழே உள்ளது வரணும். ஸோ I1 5 அப்படின்னு சொல்லிட்டு போடலாமா? ஸோ ஆனால் நமக்கு இங்கே கிடைக்கக்கூடியது வந்து கூட்டினா ப்ளஸ்ஸில் வரணும். ஸோ அதனால் பெரிய எண்ணுக்கு வந்து ப்ளஸ் போட்டுக்கோங்க, சின்ன எண்ணுக்கு வந்து மைனஸ் போட்டுக்கோங்க. பெருக்குனா நமக்கு வந்து மைனஸில் வர வேண்டியது இருக்குது, அதனால் சின்ன எண்ணுக்கு வந்து மைனஸ் போட்டுக்கோங்க. கூட்டினா நமக்கு வந்து ப்ளஸில் வர வேண்டியது இருக்குது, அதனால் பெரிய எண்ணுக்கு வந்து ப்ளஸ் போட்டுக்கணும். சரியா? அதாவது 5 - 1ன்னா 4 வரும். போட்டுட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியா? இப்போது இதில் வந்து I1 5 plus into minus minus. இப்போ கரெக்டாக டேலி ஆகிட்டு நமக்கு. ஸோ இப்போ இதை எடுத்து எழுதுமா? Y plus 5 into y minus 1 equal to 0. Y plus 5 is equal to 0, y minus 1 is equal to 0. இப்போ இதுலேருந்து y is equal to plus 5 அந்த சைடில் போனால் -5 ஆகும். Y is equal to -5, y is equal to -1 அந்த சைடில் போனால் +1 ஆகும். Y is equal to 1. So அப்போ y is equal to -5, 1. இதுதான் ஒய்க்குள்ள ஆன்சர். சரியா? X is equal to 2, 1, y is equal to -5, 1. இப்படி கிடைச்ச ஆன்சர் வந்து பாக்ஸ் போட்டு எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு 1 வந்து முடியுது. Thank you.